சத்தமா கிளாப் பண்ணலாமா? இந்த மாதிரி ஒரு படத்துக்கு கண்டிப்பா நம்ம ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுக்கணும். Thank you, thank you.
ஏய், உன் பிளான் கேக்கு கீழே விழும் அதானே? ஆமா ஆமா, அதான்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். Vaazhai படம் தேட்டருக்கு வருமா வராதா அப்படின்னு சும்மா எதுவுமே பிளான் பண்ணல. நாங்க சும்மா அந்த கதை படம் எட்டு படமா மட்டும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஆரம்பிச்ச ஒரு படம். அதுக்கு படம் பார்த்த முதல் நாள் பார்த்த முதல் எடிட் பார்க்கும்போது எல்லாம் சொல்லிட்டாங்க, இதை தேட்டருக்கு கொண்டு வாங்க, மக்கள் பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கணும், கண்டிப்பா மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லி முதல் எடிட் பார்த்த என்னோட டைரக்டர் ராம் சார் எல்லாருமே சொன்னாங்க. அதுல இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு இந்த விஷயம் எல்லாமே. ஹாட் ஸ்டார்ல சொன்னாங்க, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் வந்து ஓகேவா?
ஆ okay okay sir.
அதுக்கப்புறம் தான் வந்து இதை வந்து தேட்டருக்கு பிளான் பண்ணோம். நினைச்ச மாதிரியே எல்லாரும் சொன்ன மாதிரியே ஒரு ஒரு உண்மையான கதையை வந்து தேட்டர்ல பார்க்கும்போது மக்கள் எவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, அதை எவ்வளவு எனக்கு ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சு. நிச்சயமா மக்கள் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அது சின்ன கதை, பெரிய கதை, பெரிய ஹீரோ யாரெல்லாம் பார்க்காம அந்த கதையை ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப நேர்மையாகவும் இருந்துச்சுன்னா அதை மக்கள் கொண்டாட தயாராகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமா Vaazhai அமைஞ்சிருக்கு. வாழையை சப்போர்ட் பண்ண, வாழையை தனது சொந்த கதையா மாத்திக்கிட்ட ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எல்லாருக்குமே டீம் சார்பா நன்றி.
Vaazhai கேக்கு நீங்க எல்லாம் ஓகே தான். எல்லா இடத்துலயும் உங்க பேனர் பெரிய அளவுக்கு நடிக்கிற அளவுக்கு இருந்தது. ஆனா கமலா தேட்டர்ல ஒரு இடத்துல கூட வாழையோட பேனர் இல்லை. நீங்க எதை நோட் பண்ணீங்களா? மேல இருக்குப்பா, ஏப்பா மேலே இருக்குப்பா.
ஃபுல்லா இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் இதை சொல்லிடுறேன். முதல்ல Vaazhai வந்து பிளான் பண்ணது டிமாட்டிக்காலி தங்கலான் ஹவுஸ்ஃபுல்லே போச்சு. சோ உண்மையை சொன்னீங்கன்னா பிளான் பண்ணது ஒரு ஷோல தான் Vaazhai பிளான் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு படம் வந்து நாலு ஷோ, நாளைக்கு சண்டே வந்து படம் வந்து அஞ்சு ஷோ. சோ சின்ன தேட்டர்ல ஒரு ஷோ கொடுத்த படம் இப்ப பெரிய தேட்டர்ல அஞ்சு ஷோ திங்கக்கிழமையில இருந்து.
ஓகே,
சூப்பர் சார், நன்றி.
அதான்
மௌனம் வந்துச்சு. அது பிறகு நடந்த ஒரு
கான்வர்சேஷன் இப்போ நடக்கல. என்ன அப்படின்னா ரொம்ப நானே எதிர்பார்க்கல. எனக்கு இந்த இடத்த சொல்லி ஆகணும்னு நினைக்கிறேன். எனக்கு பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆன அப்போ டென் டேஸ் கழிச்சு எனக்கு பாலா சார் கால் பண்ணாரு. ஆஃபீஸ் வர முடியுமான்னு கூப்பிட்டாரு. நான் எதுவும் எங்கேயும் சொன்னதில்லை, பதிவு பண்ணதில்லை. அப்புறம் நான் பார்க்க போயிருந்தேன். பார்க்க போயிருந்து சும்மா பேசிட்டு இருந்தாரு. திடீர்னு டயர் ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு பவுன் ஒரு செயின் போட்டார். ஏன் அன்னைக்கு அந்த ரூம்ல யாருமே இல்லை, நானும் அவர் மட்டும் தான் இருந்தோம். அப்போ நான் எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இது ஆனால் யாருக்கும் சொல்லணும் அவசியம் இல்லை, எனக்கு தோணுச்சு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் பெருசா எங்கேயாவது பார்த்தா பேசிக்குவாரு. அதே மாதிரி தான் வா Vaazhai பார்க்கணும் அப்படின்னு அவரு நான் முதல்ல கேட்டுட்டு இருந்தேன், சார் Vaazhai பாருங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒரு டேட் கொடுத்து பார்த்தாரு. அதான் அது இயல்பா நடந்தது தான், என்னை எதிர்பார்க்கவே இல்லை. அந்த முத்தம் அந்த மௌனத்துக்கு அப்புறம் நான் இன்னும் ரெண்டு பேருமே நான் பேசிக்கல. ஏன்னா அவருக்கு தெரியும், எனக்கு தெரியும், அந்த முத்தத்துக்கும் அந்த மௌனத்துக்கும் இடையில நிறைய வார்த்தைகள் இருக்கு. ஏன்னா நான் பரியேறும் பெருமாள் அப்பவே எனக்கு நிறைய விஷயம் பேசியிருக்கிறதுனால அது எல்லாத்தையும் இது கூட சேர்த்து வச்சு நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். அவ்வளவு வார்த்தைகள் இருக்குன்னு புரிஞ்சுச்சு.
மணிரத்னம் சார் வந்து அவ்வளவு அதர் இயக்குநர்களுடைய படத்தை வந்து பேசுறதே இல்லை.
கொட்டுக்காளியும் வாங்க.
அவங்க படத்தை பத்தி ரொம்ப பேசுறாரு.
அது எனக்கு தெரியாதுங்க. நான் எனக்கு எப்பவுமே பேசுவார், எல்லா படமும் பேசுவார். பரியேறும் பெருமாள் பேசியிருக்காரு, கண்ணன் பேசியிருக்காரு. எப்பெல்லாம் சந்திக்கிறோமோ அப்ப பேசிடுவோம். நம்ம எங்கேயாவது எதேச்சியா சந்திச்சோம்னா அப்ப பேசுவோம்.
சார், இப்ப வரக்கூடிய படங்கள்ல வந்து பழைய படங்கள் யூஸ் பண்றது ட்ரெண்ட் ஆயிட்டு வருது. அதே மாதிரி Vaazhai படத்துலயும் தேவாவோட மியூசிக் பயன்படுத்திருக்கு. சமீபமா அந்த காப்பிரைட் இஷ்யூ தான் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அது எப்படி?
இல்ல, அவங்களுக்கான ரைட்ஸ் நம்ம யூஸ் பண்றோம்னா அந்த ரைட்ஸை கொடுத்து அது யாருக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு பக்கா பிளான் தான் வந்தேன். இப்போ பாட்டு சும்மா யூஸ் பண்ணல. அந்த பாட்டு நான் அந்த பாட்டு தான் நான் டான்ஸ் ஆடினேன் ஊர்ல. அந்த பாட்டு என் லைஃப்ல கனெக்ட் ஆயிருக்கு. நமக்கு கே கேட்கும்போது சா வெறும் சாங்கா தெரியுது. ஆனா அந்த பழைய சாங்ஸ்க்குள்ள நம்மளோட வாழ்க்கை பிணைஞ்சிருக்கு. ரொம்ப நம்ம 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 ஒரு ஒரு நாளை மாத்தின பாடல்களும் நிறைய நிறைய இருக்கு. அந்த பழைய உண்மையான கதைகள் எடுக்கும்போது அந்த பாடல்களுக்கு முக்கியமான வேல்யூ கிடைச்சிருக்கு. பஞ்சம் சேதுபதி பாட்டு வந்து என் லைஃப்ல ஒரு முக்கியமான பாடல். அது எப்படி பார்க்கப்படுதுன்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு அது எப்பவுமே ஒரு பெயினான ஒரு பாடல் தான். அந்த பாடல் அந்த நிமிஷம் அந்த அந்த நாள்ல அப்படிதான் நடந்துச்சு. அதனால அந்த பாட்டை யூஸ் பண்ணேன். அது பக்காவா யார்கிட்ட ரைட்ஸ் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சு வாங்கி அதெல்லாம் யூஸ் பண்ணேன்.
சார், நீங்க எதிர்பார்த்த ஒரு வெற்றி கிடைச்சிருச்சா? ஆஃப்டர் ரிலீஸ் வந்து பப்ளிக் இருந்து உங்களுக்கு கிடைச்ச பெஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க.
அதான் நான் சொல்றேன்ல, முத்தங்கள் தான் அதிகமா இருந்துச்சு. நிறைய பேர் பேசல, கமெண்ட் பண்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசல. எல்லாமே போன்லயும் சரி நேர்லயும் சரி அவங்க சொல்றது எல்லாமே அமைதியும் ரொம்ப நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கை குலுக்கல் மொத்தம் இவ்வளவுதான். பெருசா கான்வர்சேஷன் மற்ற மூணு படத்துக்கு நடந்த மாதிரியான ஒரு உரையாடல் பெருசா அந்த படத்துக்கு யாரும் பெருசா இது அப்படி இது இப்படி இந்த ஷார்ட் அப்படி அந்த ஷார்ட் இப்படி யாரும் யாரும் பேச உண்மையை சொல்றேன். அப்படி யாருமே இந்த ஷார்ட் அப்படி இருந்துச்சு அந்த ஷார்ட் இப்படி இருந்துச்சுன்னு பேசவே இல்லை. எல்லாருமே லைவ் மாறின்னு சொன்னாங்க, முத்தம் கொடுத்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, அவ்வளவுதான். ஒரு ஒரு டென் டேஸ் கழிச்சு கூட பேசலாம்.
பாரஞ்சித் அண்ணா வந்து ட்ரெய்லர் லான்ச்ல வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. பரியேறும் பெருமாள் Vaazhai பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க வந்து இந்த இடையில இருக்கிற ரெண்டு படத்தை வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி பேசுனாங்க அப்படின்னு நீங்களும் வந்து சொல்லியிருந்தீங்க. Vaazhai வந்து புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என்ன புரிஞ்சுக்குவாங்க, என் கதைகளை புரிஞ்சுக்குவாங்க, என் வழியை புரிஞ்சுக்குவாங்கன்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. இப்ப இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறப்போ அடுத்தடுத்து அடிக்கக்கூடிய திருப்பி அடிக்கக்கூடிய Maari Selvaraj நாங்க ஸ்ட்ராங்கா பார்க்க முடியும்.
இல்லை, நான் பிளான் பண்ணிலாம் பண்றது இல்லை. ஒரு கதை இப்போ கர்ணன் வந்து ஒரு அது ஒரு இஷ்யூ, நடந்த இஷ்யூ, அந்த கதைக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணாங்க பக்கமா நம்ம திரும்பி பண்ணணும்லாம் பண்றது இல்லை. Vaazhai இது ஒரு கதை, ஓகேங்களா? அந்த மனிதருக்கான கதை, இந்த சின்ன பையன் நடந்த கதை ஒரு கதை அப்படின்னு அவங்க என்ன நடக்குமோ அதான் இந்த ஒரு கதைக்குள்ள நம்ம திட்டமிட்டு பிளான் பண்ணலாம் பண்றது இல்லை. அந்த கதையோட நீடு, அந்த கதையோட தேவைக்கு வந்து அதுதான் டிசைட் பண்ணணும். பெரியம்மல் அப்படி அப்படி இல்லை. கர்ணன் வந்து ஒரு ஊரோட யுத்தம், ஒரு ஒரு ஊரோட சண்டை, அதோட ஓரம், புரியுங்களா? அப்படி இருந்துச்சு. மாமன் அந்த மாதிரி ஒரு கதை இருக்கு. எந்தெந்த கதைக்கு தேவைப்படுதோ, எந்தெந்த ஒரு எமோஷனல், எந்தெந்த காம் எந்தெந்த கான்ஃபிளிக்ட்டுக்கு ஒரு பயங்கரமான எதிர்வினை தேவைப்படுதோ அது செஞ்சுதான் அவங்க கதை. அது நானே நான் தடுத்தாலும் நடக்காது. ஒருவேளை நானே தடுத்தா கூட ஆடியன்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. இதுல இந்த இதுல நடந்திருக்கணும்ல, இது ஏன் நடக்கலன்னு கேட்பாங்க ஆடியன்ஸ்.
ஓகேங்களா? அப்ப யாரும் அதை பண்ணாமலும் இருக்க முடியாது, பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. தேவையில்லாம ஒருத்தர் பண்ணாலும் தெரிஞ்சு போயிடும், தேவையான இடத்துல பண்ணாம விட்டாலும் தெரிஞ்சு போயிடும். அதனால வந்து கதை தான் நம்ம எடுக்கிற நம்ம நம்மளோட திரைக்கதை தான் தீர்மானிக்கிறது.
இல்ல, மாமன்னன் மாமன்னனுடைய நாயகன் வருங்கால துணை முதல்வர் இளைஞர் நல அமைச்சர் இந்த படத்தை பார்க்கறதுக்காக ஏதாவது சொன்னாரா?
அதே மாதிரி வாழையில
பார்த்தாரு, அவர் மூணு டைம் பார்த்தாரு.
அவரை பத்தி எதுவுமே வரல. மத்த டைரக்டர்ஸ் எல்லாம் வந்து போட்டோஸ் எல்லாம் வருது. அவர் என்ன பேசினாரு?
அதான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை யாரும் கவனிக்கல மீடியா. மாமன்னன் ரிலீஸ் ஆனப்போவே, மாமன்னன் ரிலீஸ் ஆக முன்னாடியே உதய் சார் வந்து ட்வீட் போட்டிருப்பாரு, உங்களோட உங்களோட வாழ்க்கையில சிறந்த படம் வாழைன்னு போட்டிருப்பாரு. அன்னைக்கு பார்க்கல, அன்னைக்கு பார்க்கல. முத முதல்ல வாழையை பத்தி ட்வீட் போட்டது உதயநிதி சார் தான். ஓகேங்களா? படத்தை ஃபர்ஸ்ட் ட்வீட் பார்த்தாரு. அதுக்கப்புறம் மியூசிக்லாம் பண்ற ஒரு டைம் பார்த்தாரு. இப்போ சமீபத்தில் ஒரு டைம் பார்த்தாரு. ஓகேங்களா? அவருக்கு என்ன சொல்றது, Vaazhai மாமன் போய் Vaazhai ஷூட்டிங்கே வந்திருக்காரு. ஓகேங்களா? அவரை கிளாப் பண்ணி தொடங்கி வச்சாரு. அவரு என்ன பேசிட்டு இருக்காரு. அந்த ட்வீட் தேடி பாருங்க, அவர் ட்வீட் போட்டிருப்பாரு.
விஜய் சார் கிட்ட இருந்து ஏதாவது வாழ்த்து விஜய் சார் கிட்ட இருந்து ஏதாவது வாழ்த்து வந்ததா?
Mari Selvaraj னா
இல்ல படம் பார்த்தா கூப்பிடுவாரு.
ஒரே நிமிஷம், Mari Selvaraj னா நாலு படமும் வழிகளை சொல்லணும். Maari Selvaraj அடுத்த படம் யாரு? ஒரு கலகலப்பான ஒரு படம்.
கலகலப்பான அப்படின்னா எனக்கும் ஆசை தான். பட் நானே ரொம்ப ரேரா இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறது ரொம்ப ரேர். நானும் கலகலப்பு நீங்க நினைக்கக்கூடிய எல்லா விஷயம் சொல்லி நிறைய ஆட்கள் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா? பட் நான் கலகலப்பா இருந்தாலும் கலகலப்புலேயே ஏதோ ஒன்று நடந்தது. ஒரு ஜாலியா ஒரு Vaazhai வந்து ஒரு ஜாலியான கதை தான். ஓகேங்களா? பட் அதோட பயன் முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் உங்களை மாத்துது. அதனால வந்து தெரியல, எனக்கு ஆசை இருக்கு. அதுக்கு முதல்ல நான் ஆசுவாசப்படணும், அதுக்கப்புறம் நடக்குது. என்ன என்ன ஜேர்னல்ல படம் பண்ணாலும் அதுக்குள்ள ஒரு நேர்மை இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
மும்பை மூணு படங்களுக்கு Maari Selvaraj ஒரு சாயம் பூசு. ஆனா வாழையில இல்லை.
சார், இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறது
அதை பத்தி அதை எப்படி பாக்குறீங்க?
இந்த மாதிரி ஆட்கள் ஜெயிக்கிறது ரேர்னு சொன்னீங்க. எந்த மாதிரி ஆட்கள் சார்? ஆக்சுவலி நல்ல படங்களா இருந்தா பொதுமக்கள் கொண்டாடுவாங்க.
அப்படிலாம் இல்ல, அப்படிலாம் இல்ல. ரொம்ப கீழ இருந்து அடிமட்டத்துல இருந்து ஒருத்தன் எந்திரிச்சு எல்லா தடைகளையும் தாண்டி எல்லா வழிகளையும் தாண்டி அவனே அவனே வந்து முட்டி மோதி நிற்கும் போது அவனுக்கு தன்னோட முதல்ல அவனுக்கு எது எது ஹெவியா தங்கியிருக்கோ அந்த கதையில தான் சொல்லுவான். எது அவனுக்குள்ள ரொம்ப அவனை போட்டு கசக்கிக்கிட்டு இருக்கோ அந்த கதையில தான் சொல்லுவான். அவன் ரிலாக்ஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க சொல்லக்கூடிய ஜேர்னல் தான் யோசிப்பான். அதைதான் சொல்லுவேன்.
ஆனா மாதிரி நீங்களும் இப்ப Kalaiyarasan சாவடிக்க ஆரம்பிச்சீங்க.
அடுத்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுது, டிஸ்டர்ப் ஆகுது.